இனிய தமிழ் அமுது நேயர்களே அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். சென்ற கதையிலே நாம் பார்த்தோம், இந்திரன் அவையிலே தன்னுடைய ராணியோடு உட்கார்ந்து கொண்டிருந்த நேரத்திலே அவருடைய ஆச்சாரியன், ஆசிரியர், குரு பிரகஸ்பதியை உள்ளே நுழையும் பொழுது அவருக்கு மரியாதை கொடுக்காமல் அவன் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அவர் பிரகஸ்பதி அவர்கள் மிகுந்த துயரம் கொண்டார்கள். அவர் கோபத்தின் வெளிப்பாடாக அவர் அந்த இடத்திலிருந்து மறைந்து போனார். இந்திரனாலே அவனை தொடர்ந்து பிரகஸ்பதி குருவை பிடிக்க முடியவில்லை. இவர் பிரகஸ்பதி அந்த இடத்தில் மறைந்து விட்டார் என்பதை அசுரர்கள் தெரிந்தவுடன் இனிமேல் இவர்களுக்கு பலமில்லை என்று நினைத்து இந்த தேவாதி தேவர்களை தாக்கத் தொடங்கினர். அவர்களுக்கு ஆச்சாரியன் இல்லை என்று என்றால் பலம் இழந்து விடுவார்கள். எனவே அந்த தேவர்களும் ஓடிப்போய் பிரம்மனிடம் காலில் விழுந்தார்கள். என்ன செய்வது என்றதில்லை. அவர் அவர்களுக்கு ஒரு கருத்து சொன்னார் உதவிகரமாக. அங்கே இருக்கிற அசுரர்களிலேயே ஒரு பிராமணன் இருக்கிறான், அவனுடைய மகன், அவன் இந்த அளவு போல அவனும் நல்ல விஸ்வரூபன் என்றவன், அவனும் இதே மாதிரி பிரகஸ்பதி போல அவனும் வித்தை மிக்கவன். அவனிடத்திலே சென்று உங்களுக்கு அவனை ஆசிரியனாக குருவாக வைத்து கொள்ளுங்கள் என்று ஒரு ஆலோசனை கூறினார். அவர்களும் விஸ்வரூபனுடைய தந்தையை போய் பார்த்து அவன் மகனிடம் சென்று வேண்டினார்கள். விஸ்வரூபனுக்கு இதில் மனது இல்லை, இருந்தாலும் தேவர்களே தன்னை வந்து கெஞ்சுகிறார்களே என்று நினைத்து அதிலே அவனுக்கு ஒரு பெருமை உண்டாகி அவன் அதற்கு சரி என்று சொன்னான். அவ்வாறே அவனும் அவர்களுக்கு குருவாக இருந்து உதவி செய்யத் தொடங்கினான். இந்த செய்ய தொடங்குகின்ற பொழுது என்ன இருந்தாலும் அவன் அந்தணனாக இருந்தாலுமே கூட அவன் மனதளவிலே அசுரன். எனவே அவனுக்கு அசுரர்கள் மீது இருந்த பற்று காரணமாக ஒரு பக்கம் தேவேந்திரர்களுக்கு உதவி செய்வது போல நடித்து கொண்டு அசுரர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தான். இதை எப்படியோ இந்திரன் கண்டுபிடித்து இதனாலே தனக்குத்தான் பலம் இழந்து போய்விடும் என்று கருதி அவனுக்கு 3 தலை, அந்த 3 தலையும் வெட்டி அவனை கொன்று விட்டான். இவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்துவிட்டது. என்ன செய்வான்? ஓடுகிறான், அங்கே இங்கெல்லாம் ஓடுகிறான். ஓடுகின்றவன் அங்கே இருக்கிற மக்களை எல்லாரையும் பார்த்து, எனக்கு ஏற்பட்ட இந்த தோஷத்தை நீங்கள் எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று நிலம், நீர், பெண்கள் இப்படி எல்லோருக்குமே பிரித்து கொடுத்தான். பிரித்து கொடுத்ததுக்கு பின்னாலே இந்த விஸ்வரூபனுடைய தந்தை அவனும் ஒரு அந்தணன் அல்லவா, அவனுக்கும் அந்த விதமான ஒரு யோக்கியதை இருக்கும் அல்லவா. எனவே அவன் என்ன செய்தான், ஒரு யாகம் வளர்த்தான். அந்த யாகத்திலே அந்த திவிஷ்டா என்பவனுடைய அவன் சீற்றுக்கொண்டு இந்திரனை கொல்லத்தக்கவனாக விருத்ராசுரன் என்பவனை அவன் படைத்தான். அந்த விருத்தாசுரன் நிலத்துக்கும் வானத்துக்கும் நின்றான். அவனை அந்த தேவர்களாலே தாக்கு பிடிக்க முடியவில்லை. என்ன செய்வது என்று அவர்கள் நாராயணரை சரணடைந்தார். அவர்களெல்லாம் அவர் என்ன சொன்னார், தத்யங் முனிவர் என்று போய் பாருங்கள் என்று சொன்னார். அவர் போய் பார்த்தவுடன் அந்த முனிவர் தன்னுடைய எலும்புகளை எல்லாம், என்னுடைய எலும்புகளெல்லாம் வஜ்ரம் போன்றவை, அவற்றை எடுத்துக்கொண்டு நீங்கள் அவரிடத்திலே சண்டை போடுங்கள் என்று கூறினார். தேவ சிற்பியான விஸ்வகர்மா அந்த உடம்பிலிருந்து எலும்பு எடுத்து வஜ்ராயுதம் செய்து இந்திரனிடம் கொடுத்தார். அதான் இந்திரன் வைத்திருக்கும் வஜ்ராயுதம். அந்த வஜ்ராயுதத்தை கொண்டு இந்த விருத்ராசுரனை இந்திரன் கொலை செய்தான். இந்த நேரத்தில் இவனுக்கு கொடிய பாவம் வந்துவிடும் அல்லவா? எனவே அதற்காக ஒரு தாமரை தண்டுக்குள் போய் மறைந்து இந்திரன் மறைந்து கொண்டான். அந்த பூமியில் இருக்கிற அந்த தேவர்கள் எல்லோரும் 100 அஸ்வமேத யாகம் செய்து அவனை காப்பாற்ற பார்த்தான். அந்த நேரத்திலே தான் நேற்று நான் சொன்னதைப் போல என்ற நகுஷன் என்ற ஒருவன் நல்ல செயல்களெல்லாம் செய்து பெரிய கீர்த்தி பெற்று அவன் தேவ பதவிக்கு போனான். ஆனால் அங்கே போன உடனே அவனுடைய குணம் மாறிவிட்டது. ஐராவதத்திலே ஏறி இந்திராணி கூட்டி வா என்றான். அப்பொழுது மேலே இருந்து அந்த யானை அவரை கீழே தள்ளியது. நகுஷன் கீழே விழுந்து இறந்தான். இதுதான் மறுபடியும் இந்திரனை அந்த தாமரைத்திலிருந்து வர வைத்து கொண்டு போய் அந்த இந்திர பதவியிலே வைத்தார்கள். விருத்தரனுடைய பூர்வ கதை இப்பொழுது நம்ம பார்க்க போகிறோம். இவன் அந்த நாராயணனுடைய பாதங்களை அடைந்தான் என்று கடைசியாக குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த கதையிலே. இப்படிப்பட்ட ஒரு அசுரன் எப்படி அப்படி நாராயணனுடைய பாதங்களை போய் அடைவது என்பது சாதாரணமான காரியமா, நடக்காத காரியம் அல்லவா? இவன் என்ன அப்படி செய்தான், எந்த விதத்தினாலே இவனுக்கு புண்ணியம் கிடைத்து இவன் அப்படி செய்தான் என்று நம்முடைய அரசனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. எனவே அவர் கேட்டார், என்ன நமது பரிஷித்து ராஜா முனிவரிடம் கேட்டார், இவ்வளவு கொடுமைகள் செய்து கெட்டவைகள் செய்த அசுரனுக்கு எப்படி அந்த திருமாலினுடைய பாதங்களை அடையக்கூடிய ஒரு புண்ணியம் ஏற்பட்டது என்று ஒரு சந்தேகத்தை அவர் கேட்டார். இந்த நம்முடைய முனிவர் இருக்கிறார் இல்லையா, அந்த முனிவருக்கு மிகவும் சந்தோஷம் ஏற்பட்டது. இந்த ஒரு சுகமுனிவருக்கு என்ன சந்தோஷம் ஏற்பட்டது என்றால், இவருக்கு நெருங்கிவிட்டது, பரீட்சித்து ராஜனுக்கு கடைசி காலம் நெருங்கிவிட்டது. இருந்தாலும் இந்த நேரத்திலேயும் இப்படிப்பட்ட காரியங்களையெல்லாம் விசாரித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்படுகிறது என்று நினைத்து அவன் அந்த நேரத்திலே ஆச்சரியப்பட்டார் நம்முடைய சுகமுனிவர். அவருக்கு சொன்னார், இதுக்கும் ஒரு கதை இருக்கிறது என்று அவர் சொன்னார். என்ன கதை என்றால், சித்திரகேது என்று அரசன் ஒரு தான். அவனுக்கு நிறைய மனைவிகள், ஆனால் புத்திர பாக்கியம் மட்டும் இல்லை. எல்லா சம்பத்துகளும் போக பாக்கியங்களும் நிறைந்தாலும் மகப்பேறு சோகத்தோடு மன்னன் இருந்தான். அப்பொழுது அங்கே பிரக்யாதி பெற்ற அங்கிரஸ் என்ற முனிவர் வந்தார். மன்னன் வேண்டிக் கொண்டதன் பேரில் வேள்வி செய்தார். வேள்வியில் மீதியான கவிசை மன்னன் பட்ட மகிழ்ச்சியான கிருத்தியதிதி என்பவர்களுக்கு கொடுத்தார். பிறகு சித்திரகேதுவை நோக்கி, மன்னனே, உனக்கு மகன் பிறப்பான், அவன் பிறப்பால் சந்தோஷப்படுவாய், கூடவே அவன் இறப்பால் துக்கப்படும் நிலையும் உனக்கு இருக்கிறது என்று கூறிப்போனார். அந்த ராணிக்கு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தையிடம் மிகுந்த உயரிய வைத்திருந்தான் சித்திரகேது. எப்போதும் குழந்தையினை குதூகலமாய் காலங்கழித்தான். பெற்றவளான கிருத்தியும் அப்படியே. மன்னன் தன்னிடம் பாராமுகமாக இருக்கிறான் என்று மற்ற மனைவியருக்கு மிகுந்த துவேஷம் ஏற்பட்டது. துவேஷம் அதிகரித்து கடைசியில் போய் குரூரமானவர்களாகி ஒரு நாள் அந்த அருமையாக பெற்றெடுத்த குழந்தைக்கு விஷத்தை கொடுத்து விட்டார்கள். உடனே எல்லோருக்குமே அந்த விஷம் கொடுத்த ராணிகள் முதற்கொண்டு எல்லோருமே மிகவும் அரற்றிக்கொண்டும் அழுது கொண்டும் பெரிய ஒரு அந்த இடத்தையே மிகுந்த ஒரு துக்க சூழ்நிலையாக ஏற்படுத்தி கொண்டார். அப்பொழுது அதே அங்கிரஸ் என்ற முனிவர் அங்கே வந்தார். அந்த அங்கிரஸ் முனிவர் வந்த உடனே ராஜா கேட்டார், நீங்கள் தானே எனக்கு இந்த பிள்ளை வரம் கொடுத்தீர்கள், இப்பொழுது பாருங்கள் என் குழந்தை இறந்து விட்டது என்று. முனிவருக்குத்தான் முக்காலம் தெரியுமே. எனவே அவர் வந்தவுடனே சொல்லி அந்த குழந்தையை உயிர்ப்பிக்குமாறு ஏற்பாடு செய்தார். ஆனால் அந்த குழந்தை மிகுந்த அது அது என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அதை எடுத்து முனிவர் சொன்னார், இன்னும் பல காலம் இருந்து நீ ராஜாவாகி நீ நல்ல முறையில் ஆட்சி செய்திருப்பாய் என்று கூறினார். உடனே அந்த குழந்தை கேட்டது, எதற்காக நான் எப்படி இருக்க வேண்டும், இவரெல்லாம் யார் என்று, இவர்கள்தான் உன் தாய் தந்தையர் என்றார். அந்த குழந்தை கேட்டது, இந்த பிறப்பிலா இல்லை இதனுடைய முற்பிறப்பிலா என்று கேட்டது. எல்லோரும் குழந்தை பேசுவதை பார்த்து மிகுந்த ஆச்சரியம் அடைந்தார்கள். இந்த குழந்தைக்கு இப்படி ஒரு அறிவு இருக்கிறதா என்று கேட்டார்கள். அதான் நிலையாமை என்று சொல்கிறோமே, அதை குழந்தையை பரிசாகப்படுத்தியது. போன பிறவியிலே யாருடைய மகனாக இருந்தேன், அடுத்த பிறவியிலே யாருடைய மகனாக இருக்கப் போகிறேன், இவர் மகன் என்பது சாஸ்வதமா என்றெல்லாம் அந்த குழந்தை கேட்டது. அந்த குழந்தை கேட்டவுடனே அங்கிரச முனிவருக்கு அப்பொழுதுதான் புரிந்தது, இது ஒரு சாதாரணமான குழந்தை அல்ல என்று. இது அந்த நாராயணருடைய ஒரு பக்தியாலே ஏற்பட்டிருக்கிற குழந்தை என்று அவருக்கு தெரிந்து கொண்டார். மன்னன் மகனாய் ஜீவனே, உன் பெற்றோர்களை பார், மீண்டும் உன் உடல் புகுந்து எழுந்து உன் தந்தையால் கிடைக்கும் சுகங்களை அனுபவித்து கொண்டு வாழ்ந்து அரசவையில் இருப்பாயாக என்று அந்த முனிவர் கூறினார். அந்த ஜீவன் என்ன சொல்லித்து, யாருக்கு யார் தந்தை யார் தாய், நான் இம் மன்னனுடைய மகன் அல்லன். எவ்வளவு காலம் ஜீவன் உடலில் தங்கியிருக்கிறதோ அவ்வளவு காலத்துக்கு அந்த ஜீவனுக்கு அந்த உடம்பு தன்னுடையது என்ற எண்ணம் இருக்கிறது. உண்மையில் ஜீவன் வேறு, ஜீவன் சாட்சியாக மட்டும் இருப்பவனே என்று கேட்ட அங்கிருந்து வருவர்கள் ஆச்சரியத்தோடு துயரம் மொழிந்தவர்களானார். அக்குழந்தையை அடக்கம் செய்து தக்க கிரியம் செய்து முடித்தார். குழந்தையை கொன்ற பெண்களும் ஒரு அறிவு வந்தது. தங்கள் செயலுக்காக அவர்கள் வெட்கப்பட்டார். முனிவர் உபதேசத்தால் மனந்திருந்த சித்திரகேது மன்னனும் யமுனையில் நீராடி தர்ப்பணம் செய்துவிட்டு அக்கிரச நாரத முனிவரிடம் வணங்கினான். அம்மன்னனுக்கு நாரத முனிவர் மந்திரத்தை உபதேசித்த பிறகு வெளியே சென்றார். சித்திரகேது மன்னன் வெறும் தண்ணீரை மட்டும் சாப்பிட்டு 7 நாட்கள் மனம் ஒடுங்கி மந்திர தியானம் முறைப்படி செய்தான். 7 நாட்கள் முடிந்தும் மந்திர மகிமையால் வித்யாதரன் 7 நாட்கள் முடிந்ததும் மந்திர அதனுடைய எங்கும் தடையற்று செல்லக்கூடிய தன்மையை அடைந்த சித்திரகேது பகவான சங்கர்ஷனை துதித்தான். பகவான் இவனுக்கு ஞான உபதேசம் செய்து மறைந்த பிறகு வித்யாதர மன்னா சித்திரகேது விமானத்திலேயே எல்லா இடங்களுக்கும் சென்று கொண்டிருந்த போது இப்போ தான் சிக்கலை சித்திரர்களாலும் சாரணர்களாலும் சூழப்பட்டது சிவபெருமானை கண்டான். அவர் பார்வதி தேவியை கையால் அணைத்தபடி இருக்கும் நிலையை பார்த்ததும் சிவபெருமானை பார்த்தவன் என்ன சொன்னான் என்றால், சபையில் வெட்கங்கட்டி இப்படி மனைவியின் மீது தோளிலே கைப்பட்டு கொண்டு இருக்கிறார் என்று பிடிவாதமாக பரிகசித்த குரலில் உரக்க சிரித்தான். இதை கேட்டவுடனே சிவபெருமானுக்கு ஏற்பட்ட கோபத்தின் காரணமாக நீ அசுரப்பிறப்பை பிறப்பாய் என்று சபித்தார். இதை கேட்டது விமானத்திலிருந்து இறங்கி வணங்கிய சித்திரகேது, அன்னையே, கோபத்தை விட்டு என்னை அணுகிறீர்கள், சாபத்தை நீக்குமாறு நான் தங்களை கூறவில்லை, என் வார்த்தைகளை தவறாக புரிந்து கொண்டீர்கள். ஜீவனின் தன்மை அறிந்த நான் சுகமும் தூக்கமும் ஜீவனுக்கல்ல, தங்கள் சாபத்தை சிரசால் ஏற்கிறேன், விடைபெறுகிறேன் என்று கூறினார். சிவபெருமான் கூறினார், இவன் நாராயண பக்தன், எனவே இவனுக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கக்கூடாது என்று எல்லோரையும் சமமாக நோக்குவாய் என்று அவர் கேட்டுக்கொண்டார் பார்வதி தேவி. அவரும் பார்வதி சாபத்தை ஏற்று விருத்ராசுரனுமாக அக்னியில் தோன்றினான். அசுரனாக பிறந்தால் நாராயண பக்தி நிலை பெற்றவனாக இருந்தான் என்று சுகமுனிவர் அசுரன் எப்படி நாராயண பக்தியில் ஊறி இருந்தார் என்று பட்சத்தை தீர்த்து வைத்தார். இந்த சித்திரகேதுவின் புண்ணிய கதையை கேட்பவர்களுக்கு நினைத்து கொண்டு இந்த கதையை படிக்க வேண்டும். படித்தால் அந்த நாராயணருடைய அனுகிரகம் கிடைக்கும் என்று சுகமுனிவர் கூறுகிறார். அடுத்த தலைப்பு மருத்கணங்கள். மருத்கணங்கள் பற்றிய கதையை நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.